இத்தனை துரோகங்களை செஞ்சுட்டு இவர் வந்து தமிழக தலைவர்னு கொண்டாடுறாங்களே, இது வந்து இவங்க வெக்கி தலைகுடியனே தவிர இது ஒரு கொண்டாட்டம் வந்து ஒரு கேடா அப்படிங்கிறத மக்களோட மனநிலையாக இருக்குது. இதுதான் இந்த 75 ஆண்டு கால வரலாறுல கருணாநிதி தலைமையில் இருக்கிறப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் தமிழுக்கும் செய்த சாதனைன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் பேசுகிற கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு திமுக பக்கம் தானே சார் இருக்குது. அப்போ வந்து அதை ஏற்றுக்கிறாங்களா எப்படி?
2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த திருமுருகன் காந்தி, இப்போல்லாம் அவங்க எங்கே, வேல்முருகன் இவங்கெல்லாம் இப்போ எங்கே போனாங்க?
வேல்முருகன்.
அவங்கெல்லாம் திமுகவோட கைக்கூலிகளாக இருந்து ஏதோ சன்மானம் பெற்றுக்கொண்டு அவர்கள் வந்து அப்போ போராட்டம் நடத்திக்கிட்டு அதுக்கு எடுத்தாலும் சாலையில் வந்து மறியல் செய்வது, போராட்டம் நடத்துவது, இது வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அது அவங்க ஒரு அஜெண்டா. அப்போ மக்களை வந்து எப்படி மடைமாற்றம் செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டுகள் எல்லாம் இவங்க வந்து அதை அமைப்புன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு புரோக்கர்ஸ்.